ஐவின்ஸ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். ஐவின்ஸ் தமிழின் இன்றைய செய்தி பார்வை. வெளிநாட்டு ஆசை, விமான நிலையத்தில் கைதான தமிழ் யுவதி. திருகோணமலை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய யுவதியொருவர் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஐக்கிய இராச்சியத்திற்கு செல்ல முயன்றபோது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது யுவதியின் பயணத்துக்கு உதவிய தரகர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அனைத்து அனுமதி நடைமுறைகளையும் முடித்துவிட்டு குடியகல்வு சேவை கருமபீடத்துக்கு சென்ற சந்தேக நபரான குறித்த பெண் அங்கு கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளார். இதன்போது கடவுச்சீட்டில் உள்ள புகைப்படம் அவருடையது அல்ல என்பதை கண்டறிந்ததால் யுவதி தலைமை குடிவரவு அதிகாரியிடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து நடத்தப்பட்ட தொழில்நுட்ப சோதனையில் மற்றொரு பெண்ணின் கடவுச்சீட்டில் இந்த பெண்ணின் தகவல்களை பதிவு செய்து போலியாக கடவுச்சீட்டு தயாரிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து கைதான யுவதியும் தரகரும் கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நன்றி. மீண்டும் மற்றொரு செய்தி பார்வையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. எங்களுடைய செய்தி பார்வை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள்.